வணக்கம் நண்பர்களே. சமீபத்திய செய்தி, அமெரிக்க தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் மறுபடியும் நிற்கிறதுக்கு அவர் முயற்சி பண்ணுறதுல முன்னாடி அவர் மேலே ப்ரைமரிஸ் அந்த அந்த நாட்டில் வந்து மொதல் தேர்தல் நிற்கிறதுக்கு முன்னாடி கட்சி சார்பாக ரிப்பப்ளிக்கன் பார்ட்டி, டெமோக்ராட்டிக் பார்ட்டி அந்த சார்பில் ப்ரைமரிஸ் ஆரம்ப தேர்தல் உண்டு. அதில் யார் தேர்தல் நின்று வர்றாங்களோ, இங்கே நம்ம நாடு மாதிரி வம்சாவளியாக அம்மா பிள்ளை அக்கா தங்கச்சின்னு எல்லாரும் தேர்தல் நிற்கிற மாதிரி அவங்க குடும்பமே நடத்துகிற குடும்ப கட்சி அங்கே கிடையாது. ஸோ அவங்க தேர்தலில் வந்து ப்ரைமரிஸில் ஜெயிச்சு வர்றவங்க திருப்பி ஜனாதிபதியாக நிற்கிறதுக்கு தேர்தல் நிற்க முடியும். அதில் அந்த தேர்தலில் இப்போ என்ன விஷயத்து வேறுன்னா, தேர்தல் நிதி அது பொதுமக்கள்கிட்டையும் வாங்குவாங்க, வாங்கலாம், அதுக்கு சில விதிமுறைகள்லாம் உண்டு. அதே மாதிரி அரசாங்கமும் அந்த ரெகக்னைஸ் பார்ட்டி, அதாவது ரிப்பப்ளிக்கன் அண்டு டெமோக்ராட்டிக் பார்ட்டி, இவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து எலெக்ஷன் ஃபண்டிங் கொடுப்பாங்க. ஸோ வெளியும் வசூல் பண்ணிக்கலாம். அதை வச்சு எலெக்ஷன் என்ன மாதிரி, அதாவது எந்த மாதிரி செலவு செய்யலாம் வரன்முறைகள் உண்டு. இந்த ட்ரம்ப் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சில் இன்னொரு பெண்ணோட ஒரு ஆபாச நடிகையோட தொடர்பு இருந்ததாகவும், அவள் அதை பற்றி வெளியே சொன்னால் இந்த போன தேர்தல் ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் நேரத்தில் அவள் அதை பற்றி வெளியே பேசினா அதனால் தேர்தலில் பாதிப்பு ஏற்படும்னு சொல்லி அவளுக்கு பணம் கொடுத்து நீ ஒன்றும் பேசாமல் சைலண்டாக இரு அப்படின்னு ஒரு அதுக்கு ஒரு ஒப்பந்தம் போட்டு பணம் கொடுத்ததாக. அது கிட்டத்தட்ட ஒரு லட்சத்து முப்பதாயிரம் டாலர் அப்படின்னா அது ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே கணக்கு வரும். ஒரு டாலருங்கிறது இப்போ எண்பத்தி மூணு ரூபான்னு கணக்கு வச்சுக்கிட்டோமே, அப்போது கிட்டத்தட்ட ஒரு கோடி பத்து லட்சம் அந்த மாதிரி ஒரு கணக்கு வச்சுக்கணும். அவ்வளவு காசு கொடுத்ததாக குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டு அவர் குற்றவாளி அப்படின்னு சொல்லி இப்போ அதுக்கு தண்டனை என்னங்கிறது ஜூலையில் கூட சொல்ல போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி செய்தி வந்திருக்கு. சரி, இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், எலெக்ஷன் ஃபண்டு வசூல் பண்ணது பொதுமக்கள்கிட்டே வாங்குறாங்க, கொஞ்சம் அரசாங்கம் கொஞ்சம் கொடுக்குது. ஸோ வசூல் பண்ண பணத்தில் கொஞ்சம் இவர் இவருடைய இது வந்து தனிப்பட்ட இவருடைய சொந்த பிரச்சனைகளுக்கு உண்டான செலவு, அதை செய்கிறதுக்கு பயன்படுத்துறதுனால அதை குற்றம்னு கருதி அந்த நாட்டில் வந்து அதுக்கு ட்ரையல் விசாரணையெல்லாம் நடத்தி இப்போ குற்றவாளின்னு தீர்ப்பும் கொடுத்துட்டாங்க. என்ன தண்டனைங்கிறது அடுத்த மாதம், அதாவது ஜூலையில் வரப்போகுதுங்கிற மாதிரி செய்தியில் வருது. நம்ம நாட்டில் எலெக்ஷன் ஃபண்டை கொள்ளையடிச்சு பண்ணுறது மட்டும் இல்லை, டீ குடிக்கிறதுக்கே அந்த காலத்தில் ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி முப்பது கோடி ரூபா வசூல் பண்ண பெருந்தகையானார் தான் நம்ம கழக கண்மணிகள். டீ செலவுக்காக வசூல் பண்ணோம் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி பணம் வசூல் பண்ணுறது, அதை துஷ்பிரயோகம் பண்ணுறதுங்கிறது எலெக்ஷன் ஃபண்டு மட்டும் இல்லை, ஊழல் ப பண்ணுறது நம்ம நாட்டில் வந்து அளவே கிடையாது. அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற சூழ்நிலையில் அமெரிக்காவில் வசூல் பண்ண பணம் தேர்தலுக்காக தேர்தல் வசூல் பண்ணதில் தவறாக பயன்படுத்தினார் அந்த பணத்தை அப்படின்னு சொல்லி அதுக்கு தீர்ப்பு வருது, குற்றவாளின்னு பண்ணுறாங்கிறது ரொம்ப நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், ஆச்சரியமான விஷயமும் கூட. இது நம்ம சமீபத்திய செய்தி. இதுவும் திமுகவை பற்றி பாஜக குற்றச்சாட்டு, அதாவது அரசியல் எதிரிகளை ஆபாசமாக பேசி அச்சுறுத்துவது தான் திமுக கலாச்சாரம். அவங்க கலாச்சாரமே அதுதான். திராவிட முன்னேற்ற கழகம் வந்த காலத்திலேருந்து மாலை நேரத்து பல்கலைக்கழகம் பெருமை பீத்திக்கிடுவாங்க. ஆனால் பேசுகிறதெல்லாம், ஏன்னா அடுக்குமொழியில் பேசுகிறவங்க நிறையா இருக்கிறாங்க. அவங்க பேச்சை கண்டு மயங்கி தான் காமராஜர் ஆட்சி போ, அதாவது காங்கிரஸ் ஆட்சி, காமராஜர் பக்தவச்சலம் ஆட்சியில் இருந்தார். அந்த ஆட்சி போச்சு, திமுக ஆட்சிக்கு வந்தது. இவங்க பேசி பேசியே நாட்டை குட்டுச்சோறு பண்ணவங்க. பட் அதில் பேசுகிறதுல ரொம்ப கி தரம் இல்லாமல் ஆபாசமாக பேசுகிறவங்களும் அவங்களுக்கு வந்து நட்சத்திர பேச்சாளர், ஸ்டார் ஸ்பீக்கர்ஸ். எப்படின்னா வெற்றி கொண்டான் அவங்களாம் இப்போ இல்லை, தீப்பொறி ஆறுமுகம், இப்போ இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தன், இவங்க எல்லாம் பேசுகிறது வந்து ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்ங்கிற மாதிரி. இவங்க பேச்சை கேட்டால் இந்த கட்சிக்காரங்க எந்த லட்சணத்தில் இருப்பாங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். நல்ல தலைமை வந்து இந்த மாதிரி ஆபாசமாக பேசுகிறவங்கள ஒடுக்கி வைப்பாங்க. அது பேசுகிறேன்னா தொலைச்சி போடுன்னு சொல்லி ஓரமாக உட்கார வைப்பாங்க. இவங்க வந்து ரொம்ப பிரச்சனை வந்தால் ஒரு ஒரு கேஸ் போட வேண்டியது, அப்புறம் பின்னாடி விட்டு நீ ஆரம்பின்னு விட்டுற வேண்டியது. இதுதான் நடக்குது இப்போது. சரி, அவங்க அப்படி தடுக்கவில்லை என்பதே அவர்கள் தூண்டுகிறார்கள் என்று தான் நம்ம எடுக்க வேண்டும். திமுகவில் வந்து இந்த இந்த மாதிரி என்ன சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இவங்க எல்லாம் பேசுகிறது வெற்றி கொண்டான் முன்னாடி தீப்பொறி ஆறுமுகம் பேசுகிறதெல்லாம் கேட்டோம்னா காதில் ரத்தம் வரும். அவ்வளவு கேவலமாக அவ்வளவு ஆபாசமாக பேசுவோம். அதெல்லாம் நம்ம சொல்லிக்கிட்டு நம்ம அசிங்கப்பட வேண்டாம். அதனால் இவங்களுடைய கலாச்சாரமே அது. இதில் நம்ம ஆச்சரியப்படுறதுக்கோ அல்லது வருத்தப்படுறதுக்கோ ஒன்றும் இல்லை. நம் மக்கள் அவர்களை மறுபடியும் மறுபடியும் பணம் பணம் விளையாடுது, அதனால் மக்கள் ஏமாந்து அவங்கள தேர்தலில் ஜெயிக்க வைக்கிறாங்க. ஒரு வருத்தப்பட வேண்டிய விஷயந்தான். இன்னொரு செய்தி வந்து சமீபத்திய செய்தி, முன்னாள் அமைச்சர் கக்கன் அவருடைய பிறந்த நாள்னு சொல்லி ஒரு செய்தி பார்த்தேன். அவர் எந்த அளவுக்கு நேர்மையானவர்னா, ஆட்சி முடிஞ்ச உடனே, பதவியிலிருந்து போன உடனே அரசு பஸ்ஸில் ட்ராவல் பண்ண, சொந்த வீடு அவர் கிடையாது. மந்திரியாக காமராஜ் காலத்தில் பத்து வருஷம் வரைக்கும் இருந்தவர். ஏன்னா காமராஜுக்கு அப்புறம் பத்து வருஷம் அரசுலேயும் இருந்தார்னு நினைக்கிறேன். பத்து வருஷத்துக்கிட்ட இருந்தவர். சொந்தமாக அவருக்கு ஒரு வீடு கிடையாது. அரசு பஸ்ஸில் ப பிரயாணம் பண்ணுறது மட்டும் இல்லை, அவருடைய வைத்தியமே வந்து மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனை, நம்ம ஏழைகள் போய் பார்க்குற மாதிரி அவர் போய் பார்த்துக்கிட்டு இருந்தார். ஏன்னா வசதியும் அவருக்கு கிடையாது. ஆனால் யாரிடம் கை நீட்டி பணம் வாங்கியவர் இல்லை. இந்த மாதிரி காமராஜ் அமைச்சரவையில் இருந்த மிகப்பெரிய அப்பழுக்கற்ற நேர்மையான மனிதருள் மாணிக்கம் என்று போற்றக்கூடிய தலைவர்கள் இருந்தார்கள் என்று நினைத்து நாம் இயக்கப்பட்டு கொள்ள வேண்டும். இயங்க தான் செய்ய முடியும். இப்போ யாரையும் அப்படி பார்க்க முடியாது. இந்த காலகட்டத்தில் நரேந்திர மோடி மாதிரி ஒரு சில அதிகாரத்தில் இருக்கிறவங்க நேர்மையாக இருக்கிறாங்க. ஆனால் அந்த அளவுக்கு காமராஜ் அளவுக்கோ ஒரு கக்கன் அளவுக்கு காமராஜ் அமைச்சர்கள் வந்து மந்திரிகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் நேர்மைக்கு போட்டியாக இருந்த மாதிரி இருந்த காலம் அது. ஆனால் நாம் அவர்களையே தோற்கடிச்சிட்டு அறுபத்தி ஏழு இன்னும் மூணு வருஷம் ஆச்சுன்னா அறுபது வருஷம் போயிடுதுன்னு அர்த்தம். தமிழ்நாட்டுக்கு விடிவு காலமே இல்லைங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் வந்த ஆட்சிகளில் முதல் ஆட்சி எம்ஜிஆர் ஆட்சி நேர்மையாக இருந்தது. அவரை டிஸ்மிஸ் பண்ணி விட்ட உடனே அவரும் கட்சிக்காரங்களை கெட் கையை அவுத்து விட்டார். எல்லாரும் சம்பாதிக்க ஆரம்பித்தாங்க அதிமுகலையும். மற்றபடி எந்த ஒரு அரசாங்கமும் நேர்மையாக இருந்ததாக எனக்கு தெரியவில்லை. ஸோ இப்போ கக்கனை பற்றி இன்னொரு செய்தி அதில் பார்த்தேன். மலேசியாவிலேருந்து ஒரு மந்திரி வந்தாராம். இவர் ரொம்ப பழைய பேனா வச்சு எழுதிக்கிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு ஒரு தங்க பேனா அவருக்கு கிஃப்டாக கொடுத்தாரா. நான் வாங்க மாட்டேன்னு இருந்திருக்கிறாரு. இல்லை இல்லை நீங்கள் அதை வச்சுக்கோங்கன்னொடனே அவர் ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணோடனே அப்போ இதை வந்து அரசு கணக்கில் வந்து நம்ம வந்து ஸ்டாக் என்ட்ரி போடுவோம் இப்போ அரசாங்கத்தில் வாங்கினோம்னா, அது மாதிரி இதில் கணக்கில் எழுது அப்படின்னு சொல்லி அவங்களுடைய ஆஃபீஸில் சொன்னோடனே, இல்லை இல்லை நான் உங்களுடைய பர்சனல் யூஸுக்கு தனிப்பட்ட பயன்பாட்டுக்கு தான் நான் கொடுத்தேன், நீங்கள் அரசாங்கத்து சொத்தாக ஆக்குறீங்கன்னா நான் அதுக்கு கொடுக்க முடியாதுன்னா நீங்கள் வேண்டாம் கொடுக்க வேண்டாம் தான் நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு வாங்கலை அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியும் தினமலரில் படித்தேன். இதில் ஆச்சரியப்படலாம், அவங்களுடைய நேர்மை வந்து அந்த அளவுக்கு ஒரு உயர்ந்த ல நிலைமையில் உள்ள நேர்மையாளர்கள்.
பிற்காலத்தில் வயதான காலத்தில் ஒரு உடல்நிலை பாதிப்பு எடுத்து ஒரு ஜென்ரல் வார்டில் அவர் வந்து மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனையில் வைத்தியம் பார்த்துட்டு இருந்தாகவும் எம்ஜிஆருக்கு தகவல் தெரிஞ்சு அவர் உதவி செய்த செய்தாருங்கிற மாதிரியும் செய்தியெல்லாம் வரும், பார்த்துருக்குறேன். என்ன சொல்ல வரேன்னா, இந்த அளவுக்கு நேர்மையான மனிதர்களும் நம் காலத்தில் நமக்கு மு முன்னோர்கள், நம்ம முந்தைய தலைமுறைகள் பார்த்துட்டு இருக்கின்றனர். என்ன செய்வது, நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு அந்த மாதிரி தலைவர்கள் வர்றதுக்கு வாய்ப்பு வராட நம்மளே செஞ்சு விடுவோம் போல தெரியுதே. ஓட்டுக்கு பணம் வாங்கிட்டு ஓட்டு போட்டு விட்டுருந்தோம். ஒரு அந்த அரசியல் ஊழல் அதை பற்றி ஒரு வருத்தமோ கோபமோ மக்களுக்கு இருக்கிற மாதிரி தெரியலை. கோபம் வேண்டாம், வருத்தமாக இருக்கணும்ல, இவங்க இருந்தால் நல்லதில்லை மாற்றங்கிற எண்ணமாக இருக்கணுமே. அதெல்லாம் வந்து நம் மக்களுக்கு இருப்பது போல் தெரியவில்லை. தமிழருவி மணியன் மாதிரி காந்தி காமராஜர் பேரை சொல்லிக்கிட்டு அதை வேள்வியாக வச்சு அவர் சொல்கிறாருங்கிறாரு. அவருடைய வாழ்க்கை பூரா சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாரு. பெரிய லெவலில் அது மக்கள்கிட்ட தாக்கம் ஏற்பட்ட மாதிரி தெரியலை. நம்மளும் நம்மளால் முடிஞ்சால் சொல்லிக்கிட்டு இருப்போம். நல்ல காலம் பிறக்கும் என்று நம்புவோம். நன்றி.